ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎல் லாட்டரியும் கெஸிங் போட்டுகிட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நேற்றுலாம் நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ட்ரிக்கு அண்டு டிப்ஸு கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேற்று ரிசல்ட்டு, நேற்று ஒரு எட்டு மணி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஆறு, அதான் நண்பா நேற்று நேற்று எட்டு மணி ரிசல்ட்டு. அந்த ரிசல்ட்டை வச்சு தான் ஒரு மணி லாட்ரி ட்ரிக்கை நம்ம எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங்கில் பாருங்கள். அதுக்கு முத நாளே எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான எட்டு மணி ரிசல்ட்டை எடுத்துக்கிட்டு ஒரு மணி ரிசல்ட்டுக்கு நம்ம ட்ரிக்கு கொடுத்துருக்கோம் நண்பா. பாருங்கள், அஞ்சு ஏழு ஆறு நேற்று ரிசல்ட்டுக்கு அதுக்கு வந்து கேன் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று, கேன் முப்பத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ் வரும் நண்பா. இது வந்து cos theta, tan theta, sine டீட்டானுங்கிறோம்ல, அதுமாரி வந்து காஸ்டீட்டா, காஸ்டீட்டாவில் பார்த்தீங்கன்னா நம்ம முப்பத்தி ஒன்று பை முப்பத்தி ஒன்றுன்னு போட்டோம்னா இந்த நம்பர் வரும் நண்பா. இதுலேருந்து நம்மளுக்கு கம்பல்சரி ஒரு நம்பரு ரெண்டு நம்பர் நம்மளுக்கு இதுலேருந்தே வந்துடும் நண்பா. அதேமாரி அஞ்சு ஏழு ஆறு இ எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு முப்பத்தி ஒன்றுன்னு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இ முப்பத்தி ஒன்று, ஈனா வந்து எலாஸ்டிக் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு உங்களுக்கு உங்கள் கால்குலேஷனில் உங்கள் கா கால்குலேட்டரில் பார்த்தீங்கன்னா ஈன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஈயை போட்டு முப்பத்தி ஒன்று போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபுல் ரிசல்ட்டே கிடைக்கும் நண்பா. பாக்ஸில் ஃபுல் ரிசல்ட்டே கிடைக்கும் எட்டு ஒன்பது ஆறு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இது மெத்தடை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் நாளைக்கு நல்ல ஒரு மெத்தடு தான் நண்பா எடுத்திருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம எட்டு ஒன்பது ஆறு இன்றைக்கி நேற்று பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது எட்டு அதே தான் நண்பா ரிபல்ஸில் வந்திருக்குது. அந்த மெத்தடில் இ மெத்தடு போட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா cos theta, sine theta, tan theta இது மூணுத்தையும் போட்டாலே நம்மளுக்கு ஒரு கணிப்பு வந்துடும் நண்பா. நம்மளுக்கு நல்ல ஒரு போர்டு நல்ல ஒரு வெற்றி அடிக்கும் நண்பா. ஃபுல் பாக்ஸ் வெற்றியும் எடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இல்லை ஏ போர்டு இல்லை பி போர்டு சி போர்டு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கும் நண்பா. அந்த நான் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. இந்த மூணு மூணாக பிரிச்சுங்க நண்பா. மூணு மூணாக பிரித்து இதுலேருந்து நம்மளுக்கு மூணு இந்த ஒன்று ரெண்டு மூணு மூணு மூணாக பிரிச்சிருக்கோன்னா இதில் மூணுலேயும் ஒன்று ஒன்று நம்மளுக்கு கம்பல்சரி ஸ்ட்ராங்காக இறங்கும் நண்பா. அதை மட்டும் நம்ம சூஸ் பண்ணோம்னா போதும். இந்த மூணுக்கும் மெத்தடு இருக்குது நண்பா. இந்த மூணுக்கும் மெத்தடு நாளைக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன். யார் யார் தேவையோ அவங்க நம்ம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நம்மளுக்கு சொல்லித்தரேன். கெஸ்ஸிங் பார்க்குற நண்பர்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. ஒன்பது ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணி டிஎல்ஆர்டியான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஒன்பது ஏழு ஏபி ஏசி பிசி பாருங்கள். நாலு ஏழு ஒன்பது ஏழு நாலு ரெண்டு ஒன்பது ரெண்டு ஏழு மூணு மூணு ஒன்பது. பாக்ஸ்க்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏழு மூணு அஞ்சு ஏழு ஜீரோ மூணு.
அஞ்சு எட்டு நாலு ஒன்பது அஞ்சு நாலு மூணு ஒன்பது அஞ்சு எட்டு நாலு ஏழு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஏழு ஒன்பது, பி போர்டு எட்டு அஞ்சு, சி போர்டு நாலு ஜீரோ நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடை வச்சு தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நீங்கள் இந்த மெத்தடை போட்டு பார்த்துட்டு இந்த கெஸிங்கை ஃபாலோ பண்ணிங்க நண்பா, நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு எட்டு ஒன்று, போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு மூணு ஒன்று, பி போர்டு அஞ்சு ஆறு, சி போர்டு ஜீரோ ஒன்பது நண்பா. ஏபி ஏசி பிசி பாருங்கள். ஆறு எட்டு ஒன்று எட்டு அஞ்சு மூணு, மூணு ஆறு அஞ்சு ஒன்று அஞ்சு ஆறு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். மூணு ஒன்பது அஞ்சு ஒன்று அஞ்சு ஜீரோ, ஒன்று ஜீரோ எட்டு மூணு ஆறு ஒன்று அஞ்சு மூணு ஜீரோ ஜீரோ ஒன்று ஒன்பது நண்பா. இதுக்கு மெத்தட் நம்ம எப்படி போட்டுக்கோம்னா, நேற்று ரிசல்ட்டு ஏழு ஒன் ஏழு அஞ்சு ஒன்று, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ஒன்று டிவைட் பை மூணு ஒன்று, அதாவது வகுத்தல் மூணு ஒன்றுன்னு நம்ம போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்று ஆறு ஆறு வந்திருக்கு நண்பா. நம்ம ஆல் போர்டில் ஒன்று எடுத்திருக்கோம். அதேமாதிரி ஏழு அஞ்சு ஒன்று ரிசல்ட்டை வச்சு இது வந்து இந்த ஏரோ மார்க் மாரி வரும்னு நண்பா, அது எலிவேஷன் அப்போ அதை போட்டுக்கிட்டு முப்பத்தி ஒன்று பை வகுத்தல் இருபத்தி ஒன்பதுன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு இது வரும் நண்பா. அந்த லாஸ்ட்டு ரெண்டு நம்பர்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டு ஒன்பது. இதை நீங்கள் போட்டு பாருங்கள். உங்கள் உங்களுக்கு தெரியலன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க நண்பா. இதை நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன். இதை பாருங்கள், ஈக்கு அப்புறம் வர நம்பர் ரெண்டு நம்பர் நண்பா எட்டு ஒன்பது. அதில் வந்து நம்ம எட்டு எடுத்துக்கிட்டோம். இந்த மெத்தடில் நம்ம ஒன்று எடுத்துக்கிட்டோம் நண்பா. அதுதான் எட்டு ஒன்றுன்னு வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாக்கி எல்லாமே இந்த உள்ளே உள்ள நம்பர் நண்பா. நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கறனால எந் எந்தெந்த இடத்துல எது பவரில் வரும் எது டேரெக்டாக வரும்னு நம்மளுக்கு தெரியும். அந்த மெத்தடை வச்சு நான் போட்டுக்கேன் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். மெத்தடு இதுதான் நண்பா. வேணாச்சும் உங்கள் கால் கால்குலேட்டரில் நீங்கள் போட்டு பாருங்கள். இந்த மெத்தடு வரும் நண்பா. இந்த மெத்தடு மூலியமாக தான் நம்ம கெஸிங் எடுத்திருக்கோம். நேற்று நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருந்துச்சு. ஆல் போர்டு பாக்ஸில் ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு மூணு ஏழு, பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். ரெண்டு மூணு ஏழு மூணு ஏழு மூணு ஒன்பது எட்டு ரெண்டு ஒன்று மூணு ஏழு ஒன்று ஆறு மூணு ஏழு எட்டு ஒன்பது அஞ்சு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ரெண்டு மூணு, பி போர்டு ஏழு ஒன்பது, சி போர்டு அஞ்சு ஒன்று நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். எட்டு ரெண்டு மூணு ஏழு மூணு ரெண்டு அஞ்சு ஏழு மூணு அஞ்சு நாலு ரெண்டு நண்பா. இதுக்கு எப்படி நம்ம மெத்தட் எடுத்துருக்கோம்னா, ஆறு மணி நம்மளுக்கு வந்து ஒரு மணி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணி ரிசல்ட்டை வச்சு நம்ம ஆறு மணிக்கு எடுத்துருக்கோம் நண்பா. இந்த ட்ரிக்கு தான் நண்பா. உங்கள் கணிப்பில் வந்திருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். இந்த ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது எட்டு பை இருபத்தி ஒன்பது இந்த பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ் வரும் நண்பா. இந்த நம்பரில் வந்தீங்கன்னா லாஸ்ட்டு மூணு நம்பரு, இந்த ஃபஸ்ட்டு மூணு நம்பரு, இந்த சென்டரில் ஒரு நம்பர் நண்பா. இதுலேருந்து நண்பா நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸே வரும். ஏபிஎஸ்சி ஏபிசி மூணுமே வரும் நண்பா. அந்த மெத்தடில் தான் நான் எடுத்திருக்கேன். ஆறு ஒன்பது எட்டு ஒரு மணி ரிசல்ட்டை வச்சு நான் இந்த மெத்தடை எடுத்திருக்கேன் நண்பா. அதுமாதிரி ஆறு ஒன்பது எட்டு மூணு ஒன்று, அதாவது முப்பத்தி ஒன்று நண்பா. இது அதாவது இது மாதமும் குளிக்கும், வீக்லேயும் குளிக்கும், மந்த்லியும் குளிக்கும், மா மாதமும் குளிக்கும், வீக்கும் குறிக்கும் நண்பா. அதனால தான் இருபத்தி ஒம்பது முப்பத்தி ஒன்று ஒத்தப்படையில் தான் நண்பா நம்ம எடுக்கணும். அதனால ஒத்தப்படை எண்ணுங்க தான் நான் எடுத்திருக்கேன். இருபத்தி ஒம்பது ஒத்தப்படை எண்ணு தான், முப்பத்தி ஒன்று ஒத்தப்படை எண்ணு தான், அப்படி தான் நான் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ் வரும் நண்பா. நாளைக்கு ரெண்டு அஞ்சு ரெண்டு ரெண்டு அஞ்சுலேருந்து இது நாலு அஞ்சாவும் வைக்கலாம், இல்லைன்னா ஜி இது பவர்லேயும் வைக்கலாம் நண்பா. நான் உங்களுக்கு பவர்லேயும் எடுத்துருக்கேன், டேரெக்டாகவும் எடுத்துருக்கேன் நண்பா. இல்லை ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். இந்த மெத்தேடு தான். இந்த மெத்தடில் உங்கள் கணிப்பு வந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. ஏன்னா இந்த மெத்தட்லேருந்து தான் நான் எடுக்கிறேன். இதில் வந்து நாலு நம்பர் தள்ளி நான் மூணு எடுத்திருக்கேன். இதில் மூணாவது நம்பர் நான் எடுத்திருக்கேன், ஏழு மூணு எடுத்திருக்கேன் நண்பா. ரெண்டு நம்பர்லேருந்து தான் நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. இந்த இந்த கெஸிங் இந்த ட்ரிக்கை வந்து நீங்கள் தினமும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க, நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. எட்டு மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஆறு அஞ்சு போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஜீரோ நாலு, பி போர்டு ஆறு ரெண்டு, சி போர்டு அஞ்சு எட்டு நண்பா. ஏபிஏசி பிசி பாருங்க, எட்டு ஒன்பது ரெண்டு நாலு எட்டு நாலு, எட்டு அஞ்சு ஆறு ரெண்டு ஆறு நாலு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க, நாலு ரெண்டு எட்டு ஜீரோ மூணு ஆறு, எட்டு ஆறு அஞ்சு நாலு ஒன்பது ஆறு, அஞ்சு எட்டு ரெண்டு ஜீரோ ஆறு அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. இதுக்கு நம்ம எப்படி ட்ரிக் எடுத்துருக்கணும்னா, நம்ம நேற்று அஞ்சு அஞ்சு ஏழு ஆறு மணி ரிசல்ட் எடுத்து நம்ம எட்டு மணிக்கு ட்ரிக் எடுத்துருக்கோம் நண்பா. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஏழு ரிசல்ட்டு, அதுலேருந்து முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒம்பது ரெண்டு தான் நண்பா நம்ம போட்டு எடுத்திருக்கோம். ஏன்னா இதில் வந்து ட்ரிப் ட்ரிக்கு நிறையா இருக்குது. நான் வந்து ஒரு சிம்பிளான ட்ரிக்கு மட்டும் கொடுத்துருக்கேன். இதுலேயே டஃப்பான ட்ரிக்கு நிறையா இருக்குது நண்பா. அந்த ட்ரிக்கெல்லாம் உங்களுக்கு சொல்லலை. அந்த ட்ரிக்கெல்லாம் சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்ட்டு நான் இந்த ஈஸியான ட்ரிக்கை மட்டும் நான் எடுத்து கொடுத்துருக்கேன் நண்பா. இதில் பாருங்கள், முப்பத்தி ஒன்றுன்னு போட்டிங்கன்னா அஞ்சு ஜீரோ எட்டு, இது மூணு நம்பர்ஸ்லேருந்து நம்மளுக்கு கம்பல்சரி ரெண்டு நம்பர் வந்துடும். பவரில் இல்லை டேரெக்டாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று ரெண்டு, இதுலேருந்து நம்மளுக்கு மூணு நம்பர் வந்துடும். இந்த டி டி ஃபார்முலா டிக்கு ஒரு அதாவது டிஏபிசி நம்மளுக்கு அப்படி தான் வரும். இது வந்து டி ஃபார்முலாவுக்கு வர்றது, இது வந்து ஏபிசிக்கு வர்றது. அதே தான் நண்பா. இதில் வந்து நான் டிக்கு எடுக்கலை, நான் வந்து ஏபிசிக்கு மட்டும்தான் எடுக்கிறேன். டிக்கு உங்களுக்கு வேணும்னா நாலு நம்பர்ஸ் வேணும்னா இதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம் நண்பா. அதேமாதிரி தான் அஞ்சு ஏழு ஏழுக்கு இருபத்தி ஒம்போதுன்னு போட்டோம்னா நாலு ஒன்று மூணு எட்டு ஒன்பது ஆறு. டிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ மூணு அஞ்சு ஒன்றுன்னு ஒரு நண்பா. இது வந்து டி ஃபார்முலா. நம்ம ஃபோர் டிஜிட்டல் எடுக்கணும்னா இதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம் நண்பா. நம்ம ட்ரிக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு புரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படி புரியலைனாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பா. உங்களுக்கு வேணுங்கிற டிப்ஸை நான் ஈஸியாக சொல்லித்தரேன். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கிறோம் நண்பா. Thank you நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா.